வெளிநாட்டவரின் தீபாவளி, பொங்கல், சஷ்டி, ஐயப்பனுக்கு அனைத்து விசேஷங்களும் தனி அழகுதான். அவர்கள் கொண்டாடும் விதமே தெய்வீகம்தான். வீதி எங்கும் விளக்குகள், வீடெங்கும் தீபாவளிக்கும் ஆலோவின் டேக்கும் நம்மூரில் பரங்கிக்காய் முருகனுக்கு செய்வோமே, அது பம்கின்ஸ் வீடெங்கும் அற்புதமாக அலங்கரித்து அந்த வீட்டை பார்த்தாலே எதுவும் உள்ளே வர முடியாது. அத்துணை அற்புதமாக வீடுகள் தோறும் வண்ண வண்ண விளக்குகளும் தெருவே தீபாவளி களை கட்டி அற்புதமாக சரியாக இரவு ஏழு மணிக்கு ஆரம்பித்து இரவு ஒன்பது மணி வரை வீதி எங்கும் ஒரே மாதிரி எல்லோரும் பெரியவர்கள் வீடு தேடி வந்து வெளியில் நிற்போருக்கு ஹாப்பி தீபாவளி சொல்லி, அவர்கள் பெரியவர்களாக இருந்தால் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி, சிறியவர்களாக இருந்தால் இவர்கள் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி அற்புதமாக எங்கும் யார் யார் வீட்டுக்கும் போய் யாரையும் தொந்தரவு பண்ணுவதும் இல்லை. அவ்வளவும் குரூப் ஒன்றே நடத்துகிறது. இங்கு பூஜை, இங்கு விழா, இங்கு திருவிழா என்றால் அனைத்து அவர்கள் வீடு போல் அவர்கள் அங்கே வேண்டிய பாட்டுகளை பாடியும் சிரித்து மகிழ்ந்தும் அவர்களுக்கு வேண்டிய உணவை எடுத்துக்கொண்டும் அற்புதமான அருமையான ஒரு தீபாவளி நாளில் இதை பார்ப்போருக்கு இதுபோல் எல்லா செல்வங்களும் பெற்று அப்பத்தா போல் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் பிரச்சனைகளை கடந்து போகும் சக்தியும் நிச்சயம் இறைவன் தந்தருள்வான்.
கொண்ட நான் கலர் பாதம் காட்டி நாயு கடைப்பட்ட நம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட போற்றும் நம்பி நாமே ஆட போற்றும் நம்பி நாமே வையகம் எல்லாம் உயரலாக. செய்ய திருவடி கையாற்றி.